ஒரு பள்ளிக்கூட்டம் மினி விலாக் பார்க்கலாமா? பள்ளிக்கூட்டம்னால நைட் வைபாக தான் இருக்கும். அதனால நைட்டு ஒரு 9 மணி போல் தான் வீட்டிலேருந்து கிளம்பியிருந்தோம். இது வந்து என் அம்மா வீட்டு பக்கத்தில் உள்ள பள்ளி, அதாவது அம்மா ஊர் பள்ளி அப்படின்னு சொல்லலாம். இந்த பள்ளிக்கூட்டம் வந்து எப்போவுமே நமக்கு வந்து பயங்கர ஸ்பெஷல் தான். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம அம்மா வீடு அம்மா ஊர் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக தானே இருக்கும். அதுவும் ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது நான் பிறந்த வளர்ந்த ஊர் வேறு, இப்போ அம்மாவுடைய ஊர் வேறு, இப்போ நான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறது ஊர் வேறு. இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றும் இருக்கும். நாங்கள் வேறு ஊரில் இருந்தாலுமே இந்த பள்ளிக்கூட்டம்னு சொல்லும்போது எங்களுக்கு ஸ்பெஷல். வருஷந்தோறும் நாங்கள் இங்கே வருவோம். இந்த பள்ளிக்கூட்டம் வரும்போது தான் எல்லா சொந்த பந்தங்களும் வந்து அவ்வளோ சந்தோஷமாக ஒரு வீடு நிறைய ஆட்களும் மக்களும் குட்டிகளும் எல்லாமா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முன்னாடிலாம் எனக்கு ஒரு பெரியம்மா இருக்கும்போது அவங்க வீட்டில் தான் நான் வந்து ஃபுல்லாக, அதாவது சொந்த பந்தங்கள் எல்லாம் அங்கே தான் கூடி பயங்கர கலகலப்பும் சாப்பாடும் பகலமும் எல்லாமுமா இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த சந்தோஷங்களை வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ஆட்களும் அப்படி போக போக வந்து அந்த சந்தோஷங்களும் அப்படியே மாறிட்டு தான் இருக்குது. என்ன செய்ய, அதை தான் நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதெல்லாம் முன்னாடிலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். 10 நாள் 10 நாள் நடக்கும். 10 நாளுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து பிள்ளைக்கு ஸ்கூல் அப்படிலாம் இருக்கிறதுனால 10 நாள்லாம் வர முடியாது. கொடிக்கட்டு அன்னைக்கும் அப்புறம் லாஸ்ட்டு கூட்டம் அன்னைக்கும் அப்படி தான் வர முடியும். அந்த வகையில் தான் நானும் அன்னைக்கு வந்திருந்தோம். ஃபுல்லாக பள்ளியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கு கிளம்பும் போதே மிட் நைட்டில் தான் போவோம். 3 மணி 4 மணி அந்த டைமில் தான் போவோம். எனக்கு இந்த டைமில் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு 3 பவுனில் வந்து ஒரு செயினே கலைஞ்சது. அதெல்லாம் மறக்கவே முடியாது. எனக்கு எப்படியும் ஒரு 7-8 வயசு இருக்கும் இந்த டைமில். அதெல்லாம் நினச்சாலே வந்து ரொம்ப இது.